பாரதம் என்ன காவியமோ வள்ளுவனோ நீயோ வாசிக்கையோ அடி தேவதையோ என்ன காதலியோ அண்ணன் அண்ட் தில்லிக்கு சிங்காரி பங்கக்கடல்லை முத்தாரி பங்குமகளில் எழுத்தானி அட்டுநவிக்கும் அலங்காரி வெண்ணிலிட்டை அசையதையில மயங்கிய மகனால் நவலில தேய்புறவான் கொல்லி இளமைத்த கிரக்காரி முகத்துல சுருயவல்லே சிறுமகளே கால்கொடி சிலநாள் சுவையே கார்குழலே பூங்குதலே முழுமொழியில வடிச்சவலே வல் காரி தன்னை தேங்குற நுண்ணி ஆடும் போது கால் கொண்டு சுகல் வெள்ளிக்கும் போது நடக்கிற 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 அழகு சேலகள் மீன்ட புது ரவிக்கையும் ஒரு தண்ணி அழகு